வணக்கங்க. பேராசிரியர் த ராஜாராம் அவர்கள் எழுதிய ஆசிரியர்களும் மாணவர்களும்ங்கிற நூல் சமீபத்தில் தான் நமது நம்பிக்கை வெளியீடாக வந்திருக்குங்க. இந்த நூல் வந்து இதனுடைய அட்டை படத்திலேயே ரொம்ப அழகான ஒரு பதிவு. பார்த்த உடனே ஒரு ஆசிரியராக இருந்தாலும் மாணவர்களாக இருந்தாலும் அதை படிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துகிற மாதிரி, நீங்கள் ஆசிரியர் என்றால் இந்த நூல் உங்களை சிறந்த ஆசிரியராக்கும், நீங்கள் மாணவர் என்றால் இந்த நூல் உங்களை சிறந்த மாணவர் ஆக்கும் அப்படின்னு ஒரு முகப்பு தலைப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. அது உண்மைதான் அப்படிங்கிறத இது படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவ்வளவு சிறப்பாக ஆசிரியர் பணிக்கு வந்து எல்லாரும் வர முடியாது. அந்த ஆசிரியராக இருந்து இதை படிப்பவர்கள் அதை முழுமையாக அனுபவிக்க முடியும். ஆனால் எல்லாருமே மாணவ பருவத்தை கடந்து தான் வந்திருப்பாங்க. அதனால இதை படிக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே தன்னை மாணவராக உணரக்கூடிய வகையில் நம்ம படிக்கும்போது என்ன பண்ணியிருப்போம், இதெல்லாம் வகுப்பறையில் நடந்திருக்குமே, நம்ம நண்பர்கள் இதெல்லாம் செஞ்சாங்களே, நம்ம ஆசிரியர் இப்படி ஒரு உதவி பண்ணாரே, நம்ம தேர்வு எழுதும்போது இந்த தப்பு விட்டோமே, இப்படி சின்ன சின்ன விஷயங்களை கூட திரும்ப நமக்கு நினைவுக்கு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு ரொம்ப அழகா தொடர்ந்து நம்மளை வந்து ரொம்ப வருஷம் முன்னாடி வகுப்பறைக்குள்ளே கூட்டிகிட்டு போகிற மாதிரியான ஒரு நூல் இது. நம்ம ஒரு திரைப்படம் 96ன்னு படம் பார்த்துருப்போம் நிறைய பேர். அந்த ஒரு திரைப்படம் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு எத்தனை வயது, 50 வயது 60 வயது ஆனவங்க கூட மறுபடியும் ஒரு 15 வயசுக்கு போய் அந்த ஒரு அனுபவத்தை நம்ம மனசுல தக்க வச்ச மாதிரி, நிச்சயமா இந்த நூலினுடைய சிறப்புனா எல்லாரையுமே அந்த நிமிஷம் படிக்கிற நேரம் ஒரு மாணவர் நிலைக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு அவ்வளவு அந்த எழுத்து வந்து ரொம்ப ஆத்மார்த்தமா ஐயா அவங்க எழுதியிருக்காங்க. ராஜாராம் ஐயாவோட ஒரு பேச்சாளரா ரொம்ப வருஷம் ஐயாவோட பயணப்பட்ட அனுபவம் இருக்கு. ஐயா வந்து ஒரு அப்பாவோட இடத்துல இருந்து எங்களை மாதிரி பேச்சாளர்களுக்கு அறிவுரைகள் சொல்றதாகட்டும், மேடையில இருந்து ஐயா அவங்க வந்து நம்ம நாட்டுக்காக போரிட்டவங்களை, பாடுபட்டவங்களை, சுதந்திர போராட்ட தியாகிகள் எல்லாம் பத்தி பேசும்போது பார்வையாளர்கள் நிறைய பேர் வந்து கண்ணீர் அப்படியே கண்கள்ல நீர் கோர்க்கிறத நாங்க பார்த்துருக்கோம். பார்வையாளர்கள் தான் அப்படின்னு இல்லைங்க, கூடவே நாங்கள் பேசிட்டு இருக்கோம். எங்களுக்கு கூட அப்படி ஒரு உணர்வு வந்து அப்படியே மனசு மேல ததும்புற மாதிரி ரொம்ப உணர்வு பூர்வமா உண்மைகளை எடுத்து சொல்றதுல ஐயாவுக்கு நிகர் வந்து ஐயா தான் அப்படிதான் சொல்ல முடியும். ராஜாராம் ஐயா அவங்க ஒரு நூல் கொண்டு வந்திருக்காங்க. அவர் ஐயா முன்னுரையிலே சொல்லியிருக்காரு, இந்த நூலை வந்து என்னை எழுத வச்ச சிறப்புங்கிறது இந்த நமது நம்பிக்கையினுடைய ஆசிரியர் மரபின் மைந்தன் முத்தையா அவருக்கு தான் சேரும். அவர் தான் இதை வந்து எழுதுங்கன்னு சொன்னாரு, நான் ஏதோ எழுதினேன் அப்படின்னு சொல்லி சாதாரணமாக சொல்லியிருக்காரு. ஆனால் சாதாரணமாக போகிற போக்கில் எடுத்துக்கிற ஒரு நூல் இல்லை, ரொம்ப சிறப்பான நூல் இந்த நூல்.
சில இடங்கள்லாம் ஒரு நூலை படிக்கிறோங்கிறத தாண்டி மனசு அப்படியே லேசாக்குற மாதிரி சுவையான நம்ம ரொம்ப நெகிழ வைக்கிற மாதிரி சம்பவங்கள்லாம் கோர்த்து அப்படியே பூ கோர்க்கிற மாதிரி அப்படியே கோர்த்துட்டே போறார். நான் சில ரசித்த இடங்களை மட்டும் இந்த புத்தகத்துக்காக நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். ஒரு 18 தலைப்புகளில் இவர் படித்த தொடக்க பள்ளி, ஆரம்ப பள்ளி, உயர்நிலை பள்ளி, அப்புறம் இவர் படித்த கல்லூரி அனுபவம், அப்புறம் கல்லூரி காலகட்டங்கள், அப்புறம் ஆசிரியராக பணிக்கு சேர்ந்தது, ஆசிரியர் ஆன பிறகு இவருக்கு மாணவர்கள்ட்ட இருந்து கிடைச்ச அந்த நட்பு, அந்த தொடர்பு, இன்னைக்கு வரைக்கும் தொடரக்கூடிய அந்த பயணங்கள், இதெல்லாம் வரிசையா அழகா அவர் அப்படியே நிழல் பட சொல்லியிருக்காருங்க. முதல்ல அவர் எடுத்த உடனே முதல் அந்த கட்டுரையிலேயே பார்த்தீங்கன்னா இவர் வந்து சேர்ந்த பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியரை பற்றி எடுத்து சொல்லியிருக்கார். ஃபாதர் மச்சோடா அப்படின்னு சொல்லி. கார்மல் மேல்நிலை பள்ளி அப்படிங்கிறது ரொம்ப புகழ்பெற்ற பள்ளி நாகர்கோவில் பகுதியில். அந்த பள்ளிக்கூடத்தில் தான் இவர் படிச்சிருக்காரு. ஒரு தலைமை ஆசிரியர்னா நமக்கெல்லாம் பொதுவாக ஒரு கண்டிப்பானவங்க, பயமாக இருக்கும். ஒரு தலைமை ஆசிரியர்னாலே ஓடி ஒளியறது அதிகமாக இருக்கும். இப்படிதான் பொதுவாக ஒரு அபிப்பிராயம் உண்டு. ஆனால் அவங்க இவ்வளோ அழகாக வகுப்புகளுக்கு வந்து நீதி போதனை வகுப்பெடுத்து அவங்களுக்கும் இவங்களுக்குமான அந்த பயணத்தை அவ்வளவு சுவாரஸ்யமாக்கி கொடுத்துருக்காரு. ஒரு இடத்துல அவர் சொல்றாரு, ஏன்னா ஐயாவை பற்றி தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே தெரியும், இவர் வந்து எப்படி பகத்சிங் இந்த பக்கம் ஒரு வீரனை, இந்திய நாட்டுக்காக போராடிய ஒரு வீரனை எப்படி உயர்த்தி பிடிக்கிறாரோ அதுக்கு சமமாக விவேகானந்தரையும் ரொம்ப ஆழமாக இவர் சொல்லுவார். எல்லா மேடைகள்லையும் பெரும்பாலும் சொல்லுவார். அந்த விவேகானந்தரை இவருக்கு அறிமுகப்படுத்தியதே அந்த கிறிஸ்தவ தலைமை ஆசிரியர் அப்படிங்கிறது ரொம்ப பெருமிதத்தோடு எடுத்து சொல்றார். அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு கதை, நீதி போதனைனா இவர் பள்ளிக்கூடம் படித்தது ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தால் கூட அந்த கதை வந்து எவ்வளவு ஆழமாக பதிஞ்சிருந்தா இப்போ நினைவு கூர்ந்து அதை எவ்வளவு சுவாரஸ்யமாக எழுத்துக்குள்ளே கொண்டு வர முடியும் பாருங்க. அவர் சொல்றாரு, எனக்கு வந்து முதன் முதல்ல அறிமுகப்படுத்தியதே விவேகானந்தர் அறிமுகப்படுத்தியதே இந்த தலைமை ஆசிரியர் தான். ஒரு டால்ஸ்டாய் கதை, ஒரு டால்ஸ்டாய் எழுதின ஒரு நூலில் இருக்கிற ஒரு கதையை நீதி போதனை வகுப்புல சொல்லியிருக்கார், இறைவன் வருகிறார்னு. எனக்கு இதெல்லாம் படிக்கும்போது இன்னைக்கு வளர்ந்திருக்கிற அந்த தொழில்நுட்பம்ங்கிறது எந்த அளவுக்கு குழந்தைங்க மனசுல நல்ல எண்ணத்தை விதைக்கிறத விட எல்லாத்தையும் அவசர அவசரமா கொடுத்து அறங்களை தக்க வைக்காம போயிருக்கேங்கிற ஒரு ஆதங்கம் இந்த நூலை படிக்கும்போது எனக்கு நிச்சயமா வந்தது. இவர் பாருங்க, படிக்கிற காலத்துல அந்த நீதி போதனையில கத்துக்கிட்டதை அவர் இன்னைக்கு வரைக்கும் நினைவுல வச்சு வாழ்க்கையில கடைபிடிக்கிறார் பாருங்களேன். இப்போ அவர் சொல்றாரு, இறைவன் வருகிறார்னு ஒரு கதை சொல்றாரு. எங்க தலைமை ஆசிரியர் சொன்ன கதை இது. அதுல அந்த கதையில சொல்லப்பட்டது இதுதான். ஒரு செருப்பு தைக்கக்கூடிய வயசானவர் ஒருத்தர், ஒரு ஏழை, அவர்கிட்ட கடவுள் சொல்றாரா கனவுல வந்து, நான் வந்து உன் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அன்னைக்கு நாள் முழுக்க அந்த முதியவர் வந்து காத்துக்கிட்டே இருக்காரு. ஆனா யாரும் வரல. ஆனா ஒரு 3 பேர் ரொம்ப துன்பப்பட்டு வந்த ஒரு 3 பேருக்கு அன்னைக்கு உதவி பண்ணிடுறாரு. ராத்திரி வரைக்கும் வாசலை பார்த்துட்டே இருந்தவர் கடவுள் வரலையேன்னு சொல்லிட்டு மனசு ரொம்ப சங்கடத்தோட தூங்க போறாரு. அப்ப கடவுள் சொல்றாரு, அப்பா நான் உன் வீட்டுக்கு வந்தேன், 3 தடவை வந்தேன், 3 தடவை வந்தப்பையும் நீ ரொம்ப அன்பா என்னை கவனிச்சுக்கிட்ட, நீதான்ப்பா என்னுடைய உண்மையான மகன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இந்த கதையை மாணவர்கள்ட்ட எடுத்து சொல்லிட்டு உடனே அந்த தலைமை ஆசிரியர் இது எங்க போய் ஒப்பிட்டு சொல்றாராம், திருமூலருடைய பாடலோட ஒப்பிட்டு சொல்றாராம். இப்ப இந்த இடத்துல இவருக்கு மனசுல என்னெல்லாம் பதியுதுன்னா, சமயங்கள் வேறு வேறா இருந்தாலும் கூட மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு நம்ம சொல்ற மாதிரி நம்ம நல்லது செய்யறதுக்கு தான் இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கோம், எல்லார்கிட்டையும் அன்பு காட்டணுங்கிறது தான் இன்னொரு சமயமும் சொல்லுது, இன்னொரு மதமும் சொல்லுது. நம்ம இந்து சமயத்துல திருமூலரும் சொல்லியிருக்காரு. திருமூலரை நான் முதன் முதலாக நேசிக்க தொடங்கிய அடிப்படை வந்து இந்த இடம்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இப்படியெல்லாம் ஒரு தலைமை ஆசிரியர் இவர் மனசுக்குள்ள அப்படியே உருவாகிறாரு. அப்புறம் ஒவ்வொரு ஆசிரியரும் கொஞ்சம் கொஞ்சமா எப்படி செதுக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நிறைய இடங்களை நம்மளை மறந்து மகிழ்ச்சியா அப்படியே நமக்குள்ள ஒரு புன்முறுவலை கொண்டு வர மாதிரி இடங்கள்லாம் இதுல இருக்கு. 9ஆம் வகுப்பு இவர் கணித வகுப்புல இவருக்கு வரக்கூடிய ஆசிரியர் பேர் மார்டின்னு. அவர் வந்து வரும்போதே, உள்ள வரும்போதே இவருக்கு கொஞ்சம் மாணவர்களுக்கே பொதுவாக வந்து கணிதம்னாலே நம்ம எல்லாருக்குமே அது ஒரு மாதிரி கொஞ்சம் பயம் இருக்கும். அதில் முழுமையாக மதிப்பெண்கள் பெற்றாதான் அதுக்கு வந்து மரியாதை. ஆனால் அது வரது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு கணக்கு தான் நிறைய பேர்த்துக்கு வந்து ரொம்ப பிணக்காக இருக்கும். அப்போ அவர் சொல்கிறாரு, ஆசிரியர் வரும்போதே வருங்கால உள்ள நுழையும் போதே வருங்கால கணித மேதைகளுக்கு வணக்கம் அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்தாராம். இவங்கெல்லாம் பசங்கள்லாம் அப்படியே திருதிருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு மந்திரவாதி, மந்திரவாதி கையில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். மாணவர்கள்லாம் சொல்கிறாங்க, மந்திரவாதி கையில் அப்படின்னு சொன்னால் மந்திரக்கோல் இருக்கும், மந்திரக்கோல் தானே இருக்கும். இப்போ என் கையில் என்ன இருக்குது? பெரம்பு இருக்குது. இதுதான் என்னுடைய மந்திரக்கோல். தினசரி நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் வந்த உடனே வகுப்புக்குள்ளே வந்த உடனே ஒரு மந்திரம் சொல்லி தருவேன் இன்னைக்கு, அதை 3 தடவை நீங்கள் எல்லாருமே சொல்லணும் அப்படிங்கிறாராம். இவங்கெல்லாம் மந்திரம்னோடனே ரொம்ப உற்சாகமாக சொல்லித்தாங்க சொல்லித்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எளிது எளிது கணக்கு எளிது, இனிது இனிது கணக்கு இனிது, இதை 3 தடவை வருஷம் முழுக்க சொல்லணும்னு. தெரிஞ்சோ தெரியாமலோ நமக்கு ரொம்ப கஷ்டம், கணக்குனா நமக்கு ரொம்ப சிரமங்கிறதெல்லாம் மாறி இதை சொல்ல சொல்லவே அது ஒரு மென்மையான ஒரு விஷயமா உங்களுக்குள்ள பதிவாகுது. எவ்வளவு பெரிய ஒரு உளவியல் நிபுணராக என்னுடைய ஆசிரியர் இருந்தாருங்கிறத நான் பின்னாடி தான் உணர்ந்தேன் அப்படிங்கிறார். ஒரு முறை சொல்றாரு, இவங்கெல்லாம் வந்து இவர் இருந்தது கேரளாவை ஒட்டிய பகுதி. தமிழ்நாடு கேரளா எல்லாத்துக்கும் இவங்க வந்து சுற்றுலா வராங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது. அப்போ வரும்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் போகிறாங்க. எல்லா மாணவர்களும் 40 மாணவர்கள் ஒன்றா போகிறாங்க. இதில் இவரும் இவருடைய நண்பர் ஒருத்தரும் மட்டும் என்ன பண்ணுறாங்க, அந்த கோபுர வாசலில் ஏதோ வழி மாறி போயிடுறாங்க. மொத்த அவங்க கூட வந்த ஆசிரியர்கள் எல்லாரும் தேடு தேடுன்னு தேடுறாங்க. இந்த மார்டின் சாரும் வந்திருக்காரு கூட. தேடு தேடுன்னு தேடுறாங்க. இவங்களுக்காக ரொம்ப நேரம் காத்திருந்து, அன்னைக்கு ஃபோன்லாம் கிடையாதுல்ல, பையங்களை எங்கேயோ தவற விட்டோமோ ரொம்ப பதறி படபடத்து இருக்கும்போது எப்படியோ கூட்டத்தோடு வந்து சேர்ந்துடுறாங்க. வந்த பிறகு அவங்க ஆசிரியருக்கு வந்திருக்கு பயங்கரமான கோபம். கூட வந்த நண்பருக்கு பலார்னு ஒன்று விட்டுறாரு. இவர் பக்கத்தில் திருதிருன்னு முழிச்சிட்டு இருந்திருக்காரு. இவர்கிட்ட சொல்லியிருக்காரு, உனக்கு மிச்சம் முழுக்க உனக்கு ஊரில் வந்து இருக்குவா, உன்னை விட போகிறது இல்லைன்னு பயந்துக்கிட்டே இந்த ரெண்டு பசங்களும் போயிருக்காங்க. அப்போது இந்த சம்பவத்தெல்லாம் அவர் சொல்லிட்டு கடைசியில் வந்து இவர் வேலை பார்த்தது மதுரையில் வந்து வெள்ளசாமி நாடார் கல்லூரியில் வேலை பார்க்குறாரு. வேலை பார்த்த பிறகு அந்த ஆசிரியர், கணித ஆசிரியர் வந்து ஓய்வு பெற்று அவங்க ஊர்லேயே இருக்காருன்னு இவர் சொந்த ஊருக்கு போகும்போது அவரை போய் பார்க்க போகிறாரு. பார்க்க போகும்போது அந்த ஆசிரியர் வீட்டில் போய் பார்க்குறாரு. ஆசிரியர்கிட்ட கேட்குறாரு, என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அவர் வந்து உள்ளே போகிறார். உள்ளே போயிட்டு வேகமாக ஒன்று எடுத்துகிட்டு வந்து, இதை உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறாரு. வேற ஒன்றும் இல்லை, பென்சில் சீவுறதுக்கு மீன் வடிவத்தில் ஒரு கத்தி அந்த காலத்தில் வந்திருக்கு. அது ரொம்ப அழகாக இருக்குமா. அதை இவர்கிட்ட இருந்து அவர் வாங்கி வச்சிருக்காரு. அவர் வந்து வழக்கமாக வந்து அந்த ஆசிரியர் இவரை வந்து ராஜாராம்னு கூப்பிட மாட்டாரா, ராம்ராஜன் தான் கூப்பிடுவாராம். இந்த மதுரையில் காணாமல் போனதுலேருந்து மதுரை ராமராஜன் இவருக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ பேர் வச்சுட்டார் அவர். அப்போ அந்த ஆசிரியர் இவர்கிட்ட கேட்குறாரு, என்ன மதுரை ராமராஜ் இப்போ எங்கேயா இருக்க அப்படின்னு கேட்குறாரு. மதுரையில் தாங்கேயா இருக்கேன். ஏன்னா வேலை பார்த்து இவர் வந்து செட்டில் ஆனது வந்து மதுரையிலங்கிறதுனால. இப்படி இந்த ஆசிரியர்களுக்கும் இவருக்குமான அந்த உறவு சில இடங்களில் படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படியெல்லாம் அந்த இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் கூட அந்த ஆசிரியர் ஒரு உரிமையாக போய் ஒரு உறவு மாதிரி பார்க்க போகிறது, அவங்க சொன்ன சின்ன சின்ன விஷயங்களில் இவங்களை மாற்றிக்கிட்டது. ஸ்காட் காலேஜ் வராரு. இவருடைய அடுத்த கல்வியை தொடர்றதுக்கு ஸ்காட் காலேஜ், அதுவும் வந்து நாகர்கோவிலில் ரொம்ப புகழ்பெற்ற கல்லூரி. அந்த கல்லூரிக்கு வரும்போது இவருக்கு என்ன ஆசைன்னா ஃபிசிக்ஸ் படிக்கணுங்கிறது இவருடைய ஆசை. ஆனால் வந்து இவருக்கு வந்து அவங்க பிரின்ஸிபல் வந்து கெமிஸ்ட்ரி தான் நீ சேரணுன்ட்டார். வாசல்லையே நிற்கிறாரு, காற்று கிடக்கிறாரு, ரொம்ப எப்படியாவது வந்து ஃபிசிக்ஸ் சேர்ந்துடணும்னு. இல்லை இல்லை கெமிஸ்ட்ரி படி, நீ எங்கே நின்னாலும் உனக்கு இதுதான் கெமிஸ்ட்ரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பயம், கெமிஸ்ட்ரி அப்படின்னா நம்ம வந்து படிச்சிருவோமா மாட்டோமா அப்படின்னு. அங்கே இருக்கிற தலைமை ஆசிரியர் பேர் அருமைராஜ். அவர் வந்து கொஞ்சம் இவர் வந்து நம்ம என்ன சொன்னாலும் அவர் கேட்கவே இல்லையேன்னு சொல்லி வேண்டா வெறுப்பாக தான் கடைசியில் கெமிஸ்ட்ரிக்கு போய் படிக்கிறாரு.
ஒரு நாள் என்ன ஆயிருக்கு, இவங்க கல்லூரிக்குள்ள வந்து எல்லா பகுதிகளுக்கும் போக முடியுமா, மாணவியர்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு கூடம் இருக்குமா, அங்கே வந்து வாசல் கிட்ட கூட பசங்க போகக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு வேப்ப மரம், நல்ல ஒரு வேப்ப மரம். இவர் சைக்கிள் நிறுத்துறதுக்கு ஒரு நாள் வந்திருக்காரு. வந்திருக்கும் போது பார்த்தா அந்த வேப்ப மரத்தில் நிறைய கல்லை கட்டி ரிப்பனில் தொங்க விட்டுருக்காங்க. ஒன்றும் புரியல, பார்த்துட்டு போயிட்டார். அப்புறம் விஷயம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு, இவர் போயிட்டாரு. இவர் வகுப்புக்கு போன உடனே இவருடைய பிரின்சிபல்கிட்ட இருந்து அந்த பியூன் ஓடி வந்து உங்களை பிரின்சிபல் கூப்பிடுறாரு அப்படின்னு பயந்து, நம்ம ஒன்றும் தப்பு செய்யலையே, வழக்கமாக வந்து சனிக்கிழமைகளில் மதியானம் சினிமாக்கு இவருடைய நண்பரும் போயிடுவாங்களாமா. ஐயோ அதை யாரும் பார்த்துருப்பாங்களோ இன்னும், ஆனால் இப்போதைக்கு ஒன்றும் தப்பு செய்யலேன்னு பயந்துட்டே போகிறாரு. இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, அது என்ன அந்த மரத்தில் வந்து ரிப்பனில் கல் கட்டி தொங்க விட்டுருக்காங்க, என்ன விஷயம் சொல்லுன்னு. சார் ஒன்றும் இல்லைன்னு சொல்லு, உனக்கு தெரியாமல் இருக்காது, ஸ்டூடெண்ட்டு தான் நான் சொல்லு அப்படின்னு இருக்காரு. ஒன்றும் இல்லை சார், இப்போ வந்து சமீபத்தில் புதிய பறவைன்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்தில் ஒரு மரம் வந்தது, அதில் வந்து காதலிக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி கல்லை கட்டி தொங்க விட்டால் நிறைவேறுங்கிற மாதிரி அப்படி ஒரு கான்செப்டில் அது வந்துச்சு. அதனால நம்ம பசங்கள்லாம் அந்த மாணவிகள் விடுதிக்கு முன்னாடி இருந்த மரத்தில் வந்து கல்லை கட்டி தொங்க விட்டுருக்காங்க அப்படின்னு. ஓ, அவங்க பிரின்சிபல் கேட்டாராமா, அப்போ நம்ம கல்லூரியில் வந்து இத்தனை பேர் காதலிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் நீயும் ஒன்று கல்லை கட்டி தொங்க விட்டுருப்பியே அப்படின்னாராம். இவர் அதுக்கு பதில் சொல்லலை, ஒன்றும் சொல்லலம்மா, நான் வந்து அசட்டு சிரிப்போடு வெளியேறினேன். சின்ன சின்ன விஷயங்களை கூட அப்படியே ரொம்ப அழகா. அப்புறம் இதெல்லாம் சொல்லிட்டே வரவர் வந்து எனக்கு வந்து நாட்டுப்பற்றுன்னா இவருக்கு எல்லாருமே இன்னைக்கு வரைக்கும் நம்ம ராஜாராம் ஐயான்னு சொன்னாலே நமக்கு வந்து இவருடைய அந்த நாட்டுப்பற்று, இவர் தேசத்தை பற்றி பேசினாலே இவரும் உணர்ச்சி வசப்பட்டுருவார், கேட்குறவங்களுக்கும் அந்த உணர்ச்சியை கொடுத்துருவார். அவர் சொல்கிறாரு, எனக்கு இத்தனை உணர்வு பூர்வமாக நான் வந்து இந்த தேச தலைவர்களெல்லாம் நேசிக்கிறதுக்கு காரணமும் ஒரு ஆசிரியர் தான், சவரிராஜன் பேர். ஆனால் தவறாமல் எல்லா ஆசிரியர்களையுமே குறிப்பிடுறார், சவரிராஜன் பேர். ஒவ்வொரு இன்னைக்கு நான் வந்து நேதாஜி பற்றி, சுகதேவ் பற்றி, சுப்பிரமணிய சிவா பற்றி, வஉசி பற்றி இவ்வளோ தூரம் நான் யோசிக்கிறேன்னா ஒவ்வொருத்தரை பற்றியுமே மனசில் ஆழமாக விதைச்சவர் அந்த சவரிராஜன் தான். அதே மாதிரி கெமிஸ்ட்ரி சுத்தமாக இவருக்கு பிடிக்காதுன்னா அது பயம், அந்த பாடத்தை பார்த்தாலே. ஆர்கானிக் கெமிஸ்ட்ரினாலே இவருக்கு வரவே வராது. கடைசியில் இவருக்கு வந்து அந்த ஒரு பலவீனம் இருக்குது, அதில் வந்து ஏதோ ஒரு பயந்துட்டே இவர் படிக்க மாட்டேங்கிறான்னு தெரிஞ்சுட்டு புதுசாக வந்து இவருடைய ஆசிரியர் பேர் CKBன்னு சுருக்கமாக குறிப்பிடுறாரு. அவர் வந்து இவரை தனிப்பட்ட முறையில் வீட்டுக்கு வரவழைச்சி இவருடைய நண்பர்களும் போவாங்களாம். நாங்கள் தனியாக ஃபீஸ் எல்லாம் எதுவுமே கொடுத்ததில்ல, எங்கள் பகுதிகளில் வந்து அந்த பழ அப்பங்கிறது ரொம்ப ரொம்ப வந்து ஃபேமஸ், அதை நாங்கள் சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு போவோம். போகும்போதே எங்கள் வாத்தியாருக்கு அதை மட்டும் வாங்கி கொடுப்போம். ஆனால் எங்ககிட்ட அவரும் எதுவுமே கேட்டது கிடையாது.
ஆனால் என்னை முழுக்க முழுக்க அதில் முழு மதிப்பெண்கள், நிறைய மதிப்பெண்கள் பெற வச்சு வகுப்புலேயே எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்தது, அது முழுக்க போக்கியவர் அந்த ஆசிரியர் அப்படின்னு சொல்லியிருக்கார். இது மட்டும் இல்லாமல் தமிழ் துறை சார்ந்து பெரிய பெரிய ஜாம்பவான்களாக நினைக்கிற வையாபுரி பிள்ளை பற்றி, சாவே சுப்பிரமணியன் பற்றி, இப்படி நிறைய அந்த குறிப்புகளும் தொடர்ந்து வருது. இதை ஆசிரியர்களை பற்றி எல்லாம் இவர் இவ்வளோ நன்றியோட நினச்சி பார்த்தது கடந்து இவர் ஆசிரியராக வந்த பிறகு அந்த அனுபவங்களும் இதில் நிறைய இருக்குது. இவர் முதன் முதல்ல வந்து கேரளாவில் பயோனியர் கல்லூரிங்கிறதுல தொடக்க காலம் முதல்ல படித்து முடிச்சோன்னா அங்கே வேலை கிடைக்குது. சில மாதங்கள் அங்கே வேலை பார்த்த பிறகு இவருக்கு சித்தூர் அரசு கலை கல்லூரியில் வேலை கிடைக்குது. அங்கே கிடைச்ச பிறகு ஒரு நாள் வந்து கேன்டீனில் இருக்கும்போது எதேச்சியாக பார்க்குறாரு ஒரு விளம்பரம், மதுரையில் வெள்ளச்சாமி நாடார் கல்லூரி இருக்குன்னொடனே சரி அங்கே நம்ம விண்ணப்பிக்கலான்னொடனே அங்கே விண்ணப்பிக்கிறாரு. அங்கே கிடைச்சிருது. அங்கே சேர்ந்த பிறகு இவருக்கு கிடைத்த ரொம்ப ஒரு ராமாயணத்தில் வர சகோதரர்கள் மாதிரி நட்பாக இருந்து ஒரு உறவாக மாறின இடத்துக்கு வன்னியராஜன் ஒரு நண்பரை சொல்கிறார். இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப குடும்பத்தில் உயிருக்கு உயிராக தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு சித்தப்பா மாதிரி அப்படி ஒரு அன்போடையும் நட்போடையும் பழகியவங்க, ரொம்ப கஷ்ட நேரத்தில் உறுதுணையாக இருந்த நட்புன்னு சொல்லிட்டு அவரை பற்றி எல்லாம் குறிப்பிட்டிருக்காரு. மாணவர்களை பற்றி சொல்லும்போது பொதுவாகவே மற்ற வேலைகளெல்லாம் விட அந்த ஆசிரியர் பணிங்கிறது ரொம்ப கொடுத்து வைத்த பணி. எப்பயுமே நம்ம மாணவர்களோடு இயங்கும்போது அவங்கக்கிட்ட இருந்து நிறையா நமக்கு அப்டேட்ஸ் கிடைக்கும், நம்ம புத்துணர்ச்சியாக பார்க்க வைக்கும். நம்ம படிச்சிருப்போம், ஒரு காலத்தில் படிச்சிருப்போம். இதே வேற பணிக்கு போயிட்டோம்னு சொன்னால் பெரியவங்களை பார்ப்போம், பெரியவங்க சார்ந்த விஷயங்களை நிறையா பகிர்ந்துக்குவோம். ஆனால் இந்த நம்ம ஆசிரியர் பணியில் இருக்கும்போது மட்டும்தான் மாணவர்களோடவே இருந்து கிட்டத்தட்ட அவங்க நிலையிலேயே நம்ம பெரும்பாலும் வாழற மாதிரி அது ஒரு கொடுப்பினையான பணி தான். நிறைய மாணவர்கள்ட்ட இருந்து கற்றுக்கவும் முடியும். இன்றைக்கெல்லாம் ரொம்ப இன்டலெக்சுவலாக இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ், அவங்கக்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். கள்ளங்கபடம் இல்லாத மனசோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள்கிட்ட இருந்து நம்ம இருக்கும்போது தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த ஒரு எனர்ஜியும் அந்த ஒரு வைப்ரேஷனும் நம்மளை அறியாமலே நமக்கு கிடைச்சிரும். அது கேட்கவே வேணாம், நமக்கு கிடைச்சிரும். இப்போ அந்த மாதிரியான மாணவர்கள் அவர் எப்படி அதையும் நினைவு வச்சு நிறைய மாணவர்களை சொல்லியிருக்காரு. குறிப்பாக ஒரு வீரப்பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாணவரை சொல்றார். வகுப்பறையில சில வகுப்புக்குள்ள பொண்ணை ரொம்ப அவங்களோட வயதுக்கு மீறிய முதிர்ச்சியா இருப்பாங்க பசங்க, அறிவுல முதிர்ச்சியா இருப்பாங்க, பக்குவமான பையங்களா இருப்பாங்க, எல்லா இடத்துலையும் தலைமை ஏற்று சிறப்பிக்கக்கூடிய பையங்களா இருப்பாங்க. அப்படி ஒரு மாணவர் பேரு வீரப்பெருமாள். இவர் குறிப்பிட்டிருக்கிற அந்த தகவல் எனக்கே ரொம்ப நல்லா அந்த கேட்கறதுக்கு ரொம்ப புதுமையா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப அறிவுபூர்வமா இருந்தது. ஒரு நாள் வகுப்பறையில பாடம் எடுத்துட்டு இருந்திருக்கார்.
தசரதன் ராமாயண கதை எடுத்து சொல்லிட்டு இருந்திருக்காரு. அதுல கைகேயி மனசை மந்திரை வந்து கூனி வந்து கொஞ்சம் கொஞ்சமா எப்படி மாத்தினா, ரொம்ப நல்ல மனசை கொஞ்சம் கொஞ்சமா அவ எப்படி மாத்தி கடைசியில வரம் கேட்க வச்சாங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. முக்கியமா அதுல சொல்லப்படுற ஒரு கருத்து, எல்லாரும் இது வந்து கம்பன் கழகங்கள்ல பேசுறவங்க பேராசிரியர்கள் ஆழ்ந்து வாசிச்சா சொல்லக்கூடிய ஒரு கருத்தை இவர் எடுத்து வகுப்புல சொல்லியிருக்கார். அது என்னன்னா, ஏன் கடைசி வரைக்கும் மாறவே இல்லை, மந்திரை சொல்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் மறுப்பு சொல்லிட்டே தான் வர கைகேயி, என் மகன் ராமன்னு தான் சொல்ல ஆரம்பிச்சவ எந்த இடத்துல இருந்து அவளுடைய மனசு திரிய ஆரம்பிக்குது அப்படின்னா, மந்திரை சொல்லுவா, ஜனகன் வந்து ராமனுடைய மாமனார், ராமனுக்கு மாமன். அந்த ராமனுடைய மாமனாருக்கும் கைகேயியுடைய அப்பாவுக்கும் ஒரு பகை இருக்கும். ஒருவேளை தசரதன் வந்து ராமனுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துட்டா கைகேயி அப்பாவை ஜனகன் வந்து அழிக்கிறதுக்கு இது ரொம்ப ஈஸியான ஒரு உத்தியா போயிடும், எளிய வழியா போயிடும். அப்போ உங்க அப்பாவுடைய வாழ்க்கையை நினைச்சுக்கோன்னு சொல்லும்போது கைகேயி மனசு மாற ஆரம்பிச்சாங்கிற மாதிரி ஒரு குறிப்பு உண்டு. அதை எடுத்து இவர் வகுப்பறையில சொல்லிட்டு இதனாலதான் மாறுச்சுன்னு சொல்லி பாடம் எடுத்துட்டு இருந்தாராம். உடனே இந்த மாணவர் எழுந்தாராம், வீரபெருமாள் எழுந்தாராம். இப்ப நீங்க சொல்றதுல எனக்கு ஒரு சந்தேகம், பரதன் யாரு? ராமனுடைய தம்பி, கைகேயிக்கு பிள்ளை. ஆனா பரதனும் அதே வீட்டுல தானே சம்பந்தம் பண்ணியிருக்கான், ஜனகனுடைய தம்பி மகனை தானே கல்யாணம் பண்ணியிருக்கான், மகளை தான் மாண்டவி தான் கல்யாணம் பண்ணியிருக்கான். அப்ப ஜனகன் வந்து பரதனுக்கும் மாமா முறதானே ஆகுது, இதை நீங்க எப்படி பாப்பீங்கன்னு சொல்லி கேட்டோடனே இவருக்கு பதில் சொல்லவே தெரியலையாம். என்னடா இது இவ்வளவு அறிவுபூர்வம். அவர் சொல்றார் வந்து, அப்பா நீ இப்படி ஒரு தகவல் சொன்னது உனக்கு நன்றின்னு சொல்லிட்டு இதே கருத்தை ஒரு வேற கம்பன் கழகத்துலலாம் எடுத்து சொன்னதா அந்த மாணவர் அவ்வளவு பெருமையா சொல்றாரு. அப்பவே அப்படியெல்லாம் கேள்வி கேட்ட பிள்ளை கடைசியில படிச்சு முடிச்ச பிறகு பல்கலைக்கழக அளவுல முதல்ல வந்து அந்த வீரப்பெருமாள் நம்ம முன்னாள் முதல்வர் அவங்க ஜெயலலிதா அம்மாவுக்கு பாதுகாப்பு அதிகாரியா ரொம்ப ஆண்டு காலம் இருந்திருக்காங்க. இப்போ வந்து சென்னையில காவல்துறை கல்லூரியினுடைய முதல்வராக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவு ஒரு அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்கிய பெருமையை பகிர்ந்திருக்காரு இதில். அதனாலதான் மாணவர்களும் இந்த நூலை படிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி குமார்னு ஒரு மாணவரை பத்தி அவர் சொல்றாரு. அந்த குமாருங்கிற தம்பியும் அவங்களும் வந்து இப்போ உசிலம்பட்டியில வந்து காவல்துறையில தான் வேலை பார்க்குறாங்க. ஒரு வகுப்பறையில் நடக்குது. இவர் வந்து வஉசியை பத்தி எல்லாம் சொல்லிட்டே இருக்காரு. வஉசியை பத்தி சொல்லும்போது வஉசிக்கு வந்து ரெட்டை ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க. வஉசியை பத்தி எல்லாம் அதுக்கு முன்னாடி நிறைய சொல்லுவாரு. ரெட்டை ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி காதுல விழுந்த உடனே வஉசியுடைய தம்பிக்கு வந்து சித்தம் கலங்கி போயிடுதுங்கிறத இவர் நிகழ்ச்சியோட சொன்னதை கேட்டுட்டு அந்த நேரமே வந்து அந்த குமாருங்கிற மாணவர் வந்து கேவி கேவி வகுப்பறையில் அழ ஆரம்பிச்சிட்டாராம். அந்த மாணவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் செப்டம்பர் 5ஆம் தேதினா பிறந்த நாள் மாதிரி கொண்டாடுவாராம். அப்படி ஒரு பாதிப்பு, அப்படி ஒரு தாக்கத்தை மாணவர் மத்தியில உருவாக்கி இருக்காரு அப்படின்னு சொல்லி இப்படி நிறைய அனுபவங்கள். இன்னும் பார்வை குறைபாடுடைய மாணவர்களுக்கு அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்காத போது இவங்க ஆசிரியர்கள் ஒரு 3 பேர் நண்பர்களாக சேர்ந்து தினசரி, அதுவும் சொல்றாரு ஷெரீப் ஆறுமுகம்னு 2 பேர், அந்த பையங்களுக்கெல்லாம் இவங்க உணவு கொண்டு வந்து சேர்த்து எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்களாம். இன்னைக்கு அவங்கெல்லாம் பெரிய பெரிய பணிகளில் பொறுப்புகளில் இருக்காங்க. அவங்களுடைய வீட்டு திருமணத்தை இவங்க எல்லாரும் போய் முன்னாடி நின்று நடத்தி வச்ச அனுபவங்கள் எல்லாம் அதில் பகிர்ந்திருக்காரு. அதனால இந்த புத்தகங்கள் படிக்கும்போது எல்லாருக்குமே ஒரு நம்ம படிக்கும்போது நம்மளை அறியாமலே நம்முடைய நண்பர்களுக்கு நம்ம மானசீகமாக நம்ம நன்றி சொல்ல ஆரம்பிச்சிருவோம், ஆசிரியர்களுக்கு வணக்கம் சொல்ல ஆரம்பிச்சிருவோம். இன்னும் நம்ம படித்த கல்வி நிறுவனங்களை கூட கண்ணில் அப்படியே ஒத்திக்கணும் போல இருக்கும். ஒவ்வொரு நிமிஷமுமே நமக்கு கிடைக்கிறது ரொம்ப அரிதான நிமிடங்கள். இதை நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் மாற்றிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை இந்த நூல் உருவாக்கி கொடுக்குங்க. நன்றி, வணக்கம்.